வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நான் பேச போகிற டாபிக் நமது அடுத்து வரவிருக்கும் ஆன்லைன் நேரலை வகுப்பு பித்ரு தோஷம். அந்த வகுப்பை பற்றி பேச போகிறோம். அதில் என்ன நம்ம தெரிஞ்சுப்போங்கிறது. அதை நம்ம பேசுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பித்ருக்கள் என்பவர் யார்? நமது குடும்பத்தில் நமது முன்னோர்கள், நமக்கு முன்னாடி வாழ்ந்து இறந்தவர்கள், நம்ம அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, கொள்ளு தாத்தா, எள்ளு தாத்தா, அப்படி வரிசையாக நிறைய ஜெனரேஷன்ஸ் இருக்குது. அத்தனை பேரும் நமது பித்ருக்கள். இப்போ இந்த பிறப்பில் கூட நமது சொந்தக்காரங்க, உறவினர்கள், நம்ம வயதை விட இன்னும் குறைவான வயதில் இறந்துருந்தா கூட அவங்களும் நமக்கு பித்ரு பித்ருவாகத்தான் ஆவாங்க. ஏன்னா இது ஆத்மா சம்பந்தப்பட்ட விஷயம். இப்போ பித்ருக்கள் இவங்கன்னு சொல்லும்போது பித்ரு தோஷம் அப்படிங்கிறது எப்படி உருவாகுது அப்படின்னா, பொதுவாக ஒரு மனிதர் இறந்த பிறகு அவருடைய ஆத்மா என்பது நிம்மதியாக தன்னுடைய பயணத்தை தொடர வேண்டும். அதனால தான் ஒருத்தர் இறந்து போனால் நம்ம என்ன சொல்கிறோம், அவருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும்னு சொல்கிறோம். அந்த சாந்தி நிம்மதி கிடைக்கணும் அந்த ஆத்மாக்கு. ஆனால் எல்லா ஆத்மாக்கும் அப்படி கிடைக்குமான்னா இல்லை. பல ஆத்மாக்கள் கோபத்தாபங்களில் மாட்டிக்கும், சில பந்தங்களில் மாட்டிப்பாங்க. அவங்களால நிம்மதியாக போக முடியாத அளவுக்கு இந்த வாழ்க்கையில் சில விஷயங்கள் அவங்கள வந்து பிடிச்சிக்கும். அப்படியெல்லாம் இருக்கும்போது அவங்க படுற துன்பம் என்பது தான் பித்ருதோஷமாக நம்மை வந்து பாதிக்க முடியும். அதுக்காக தான் நம்ம திதியெல்லாம் பண்ணுறோம், காரியங்கள் பண்ணுறோம், அந்த ஆத்மாக்கள்லாம் நிம்மதியாக போகணுங்கிறதுக்காக நம்ம பண்ணுறோம். பட் அதெல்லாம் பண்ணாலும் கூட அந்த முழுமையான ஒரு பலனுங்கிறது பல நேரங்களில் கிடைக்க மாட்டேங்குது. இப்போது ஒரு குடும்பத்தில் பித்ருதோஷம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக என்ன பண்ணுவாங்க, ஜாதகத்தை கொண்டு போய் யார்ட்டையாவது காட்டும்போது அந்த ஜாதகத்தை பார்த்து சொல்லுவாங்க, உங்கள் குடும்பத்தில் பித்ருதோஷம் பாதிக்குதுன்னு சொல்லுவாங்க. இது மற்ற சில பேருக்கு சொல்ல மாட்டாங்க, சில பேருக்கு தான் அப்படி தெரியும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஜாதகத்தில் தெரியுதோ தெரியலையோ, பித்ரு தோஷம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே கொஞ்சமாகவோ அதிகமாகவோ நிச்சயமாக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நமக்கு முன்னாடி அந்த முன்னோர்கள் அப்படிங்கிறது ஒரு பெரிய விருட்சம், பெரிய மரம். அது எத்தனை ஜெனரேஷன்ஸ் இருந்திருப்பாங்க. அப்போ அதில் எல்லா ஆத்மாக்களும் நிம்மதியாக விடுபட்டு போயிருக்கும்னு கண்டிப்பாக நம்ம சொல்ல முடியாது. நிறைய பந்தங்கள், நிறைய அட்டாச்மெண்ட்ஸ், நிறைய கோபதாபங்கள் இதெல்லாம் இருந்திருக்கும். எத்தனையோ ஆத்மாக்கள் விடை பெற முடியாமல் போக முடியாமல் இன்னும் இருக்க முடியும். அதனால தான் நம்ம திதியெல்லாம் கண்டினியூஸாக நிறைய பேர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ அதெல்லாம் பண்ணாலும் நம்ம தியானத்தின் மூலம் எப்படி அதை பண்ணலாம், அதன் மூலம் இன்னும் சிறப்பான பலனை எப்படி பார்க்கலாங்கிறது தான் இந்த வகுப்பில் நம்ம தெரிஞ்சுக்கிற முக்கியமான விஷயம். இப்போ அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம ஜாதகத்தில் தெரியுதோ தெரியலையோ நாம் எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்போ ஒரு குடும்பத்தில் பித்ருதோஷம் இருந்தால் என்ன மாதிரி அடையாளங்கள், என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும்? ஒரு சிலது நான் சொல்கிறேன், நிறைய இருக்கலாம், ஒரு சிலது நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு. முதல் விஷயம், முதல் சிம்டம் என்னென்னா, அந்த குடும்பத்தில் எல்லாருக்கும் பணம் இருக்கும். இப்போ கணவன் மனைவி வேலை பார்ப்பாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க, உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், பெருசாக ஒன்றும் பிரச்சனை பிரச்சனைனே சொல்கிறதுக்கு ஒன்றும் இருக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு மகிழ்ச்சி இருக்காது, சந்தோஷம் இருக்காது. குடும்பத்தில் இருக்கிறவங்க இப்போ பிள்ளைங்களும் ஸ்கூலுக்கு போவாங்க, வருவாங்க, சாப்பிடுவாங்க, சமைப்பாங்க, சாப்பிடுவாங்க, ஒரு ப பண்டிகை வந்தால் பூஜை பண்ணுவாங்க. ஆனால் எல்லாமே ஒரு ருட்டீனாக நடக்கும். ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம், ஒரு ஜாயின்னு சொல்லுவோம், Happiness, அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. பலர் சொல்லியிருக்காங்க என்கிட்ட, எல்லாம் இருக்குது எங்கள் வீட்டில், ஆனால் ஏன் தெரியல, நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் சரியாக பேசிக்கிறது கூட இல்லை, பெரிய ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் எதுவுமே இல்லை, அது ஏன்னே புரியலம்பாங்க. காரணமே இல்லாத ஒரு நிலை அது. அந்த மாதிரி ஒரு சிம்டம் சில பேருக்கு இருக்கும். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களில் முயற்சிகள் செய்வாங்க. சில லட்சியங்கள் இருக்கும். இப்போ வீடு வாங்கணும்னு நினச்சிருப்பாங்க, அல்லது ஒரு வாகனம் வாங்கணும், கார் வாங்கணும், பைக் வாங்கணும், இல்லை அதை ஒரு தொழில் தொடங்கணும், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினச்சிருப்பாங்க. பல பேர் என்கிட்ட பேசினவங்க, வீடு வாங்குறதுக்கு நான் பணம்லாம் கூட ரெடியாக வச்சுருக்கேன், பிளான் எல்லாம் கூட மனசில் ரெடியாக இருக்கேன், ஆனாலும் அது நடக்க மாட்டேங்குது. அல்லது சில பேருக்கு ஒரு நிலத்தை விற்கணும்னு நினைப்பாங்க. பூர்வீக நிலம், பூர்வீக வீடு, இது இனிமேல் யாரும் அங்கே போய் இருக்க போகிறதில்ல, வித்துடலான்னு விற்கவே முடியாது. அது ஏன் விற்க முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த முன்னோர்களுடைய அட்டாச்மெண்ட். ஏன்னா அந்த காலத்துலலாம் ஒரு வீடு கட்டுறதுங்கிறது ஒரு ஜென்மத்தில் ஒரு வீடு கட்டினாலே பெரிய விஷயம். வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பார்னு சொல்லுவாங்க, அவ்வளோ பெரிய விஷயம். இன்னைக்கு வந்து வீடு கட்டுறதோ வீடு வாங்குறதோ அவ்வளோ பெரிய விஷயமா இல்லை. நிறைய பேர் ஒரு ஃப்ளாட் வாங்குறாங்க, அப்புறம் இன்னொரு ஃப்ளாட் வாங்குறாங்க, அப்புறம் இன்னொரு ஃப்ளாட் வாங்குறாங்க, அந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கு. ஸோ அந்த ஃப்ளாட் ஒன்று வேண்டாம்னாலும் வித்துடுறாங்க. அந்த அளவுக்கு பெருசாக அதை நினைக்கிறதில்ல இப்போ இருக்கிற ஜெனரேஷன். பட் நமது முன்னோர்களுக்கு அந்த கட்டிய வீடு, நாம் கட்டின வீடுனா ஒரு பெரிய அட்டாச்மெண்ட். அதனால் என்ன ஆகும்னா அவங்களுடைய அட்டாச்மெண்ட்னால கூட அது விற்கவே முடியாத ஒரு சூழ்நிலை பலருக்கு இருக்கிறத நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் வந்து ஒரு பெண்ணோ பையனோ திருமண வயதில் இருப்பாங்க. எவ்வளவோ முயற்சி பண்ணுவாங்க திருமணம் பண்ணணும்னு, பொண்ணு பார்ப்பாங்க, பையன் பார்ப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் வருஷக்கணக்காக அது இழுத்துட்டே போகும். எல்லாம் நல்ல நல்ல பையனாக தான் இருப்பாங்க, நல்ல உத்தியோகம் இருக்கும், எல்லாம் இருக்கும், அல்லது நல்ல பொண்ணாக இருப்பாங்க, எல்லாமே சரியாக இருக்கும். ஆனால் திருமணம் அமையாது. அந்த மாதிரி நார்மலாக நடக்க வேண்டிய விஷயங்களுக்குள்ள கூட தள்ளி போகும். இப்போ திருமணம் நடந்தவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா குழந்தை பேர் இருக்காது. மெடிக்கல் செக்கப் பண்ணால் எல்லாம் நார்மலாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து அந்த ஒரு பாக்கியம் இல்லாத மாதிரி இருக்கும். பல வருடங்கள் கழித்து பலவிதமான முயற்சிகள் செஞ்ச பிறகுதான் அது வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி எல்லாமே வந்து தாமதப்படும். இப்போ ஒரு படிக்கிற மாணவர் இருக்காருன்னு வச்சுங்க, ரொம்ப நல்லா படிப்பாங்க, நல்ல மார்க் வாங்கி நல்லா இருப்பாங்க. ஆனால் அந்த பப்ளிக் எக்ஸாம் வரும்போது ஒரு உடம்பு சரியில்லாமல் போகும், இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலை, எக்ஸாம் எழுதுறதே பிரச்சனைங்கிற மாதிரியெல்லாம் வந்துடும். ஸோ இந்த மாதிரி நம்ம பார்த்தோம்னா ஒரு ஒரு விஷயத்துலையும் ஒரு தடை இருந்துக்கிட்டே இருக்கும், அல்லது தள்ளி போடப்பட்டு கொண்டே இருக்கும். நம்மளால் உடனே செய்யவே முடியாத ஒரு நிலை. ஏன் எல்லாத்துக்கும் நம்ம இப்படி கஷ்டப்படுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பித்ரு தோஷம்ங்கிறது எப்படின்னா, ஒரு பெரிய பாரத்தை நம்ம சுமக்கிற மாதிரி. இப்போ நம்ம பொதுவாக இங்கேருந்து எழுந்து ஒரு கத அந்த அந்த ரூமை தாண்டி வெளியில் போனோம், கதவை தாண்டி போனோம்னா டக்குன்னு எழுந்து நம்ம நடந்து போயிடுவோம். ஃப்ரீயாக இருந்தால் நடந்து போயிடுவோம். தலையில் ஒரு இருபது கிலோ வெயிட் இருந்ததுன்னா, ஒரு பத்து கிலோ வெயிட் அந்த மாதிரி இருந்ததுன்னா அப்போவும் நம்ம எழுந்து நடப்போம். ஆனால் ஒவ்வொரு அடியும் சிரமப்பட்டு தான் நம்ம வைப்போம். அந்த மாதிரி தான் இந்த பித்ருதோஷம்ங்கிற பாரத்தை நாம் சுமந்துக்கிட்டே வந்து வாழ்க்கையில் போயிட்டே இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் பலவிதமான பிரச்சனைகள், தடைகள், தடங்கல்கள் இதெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டே தான் போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நான் ஏன் இதை இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன்னா, நம்ம Alpha சித்தர்கள் பலர் எத்தனையோ பேர் இந்த பித்ருதோஷம் வகுப்பில் கலந்துக்கிட்டு அந்த தியானத்தை கற்றுக்கிட்டு, நம்ம வந்து திதி கொடுக்கறது, காரியம் கொடுக்கறதுங்கிறது ஒரு பக்கம் ரிச்சுவல்ஸ், பட் தியானத்தில் அந்த ஆத்மாக்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கிற மாதிரி நம்ம பண்ணும்போது, அவங்க நிம்மதியாக விடுபட்டு செல்ற மா சென்று விடுவது போல் நம்ம பண்ணும்போது உண்மையாகவே அந்த ரிலீஃபை வாழ்க்கையில் பார்க்க முடியுது. நம்ம Alpha சித்தர்கள் பலர் வந்து சொல்லியிருக்காங்க, இந்தந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் இருந்தது, இந்த பித்ருதோஷம் தியானம் செய்ய ஆரம்பித்த பிறகு டக்கு டக்குன்னு கல்யாணம் முடிஞ்சது, அல்லது குழந்தை பிறந்தது, அல்லது இந்தந்த மாதிரி தொழில் முன்னேற்றம். சில பேர் தொழில் வந்து ரொம்ப முயற்சி எடுப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க, ஆனால் அந்த தகுந்த பலன் வராது. ஸோ அதை சொல்லுவாங்க, உடனடியாக எவ்வளோ நடந்தது. சில பேருக்கு வர வேண்டிய பணம் வராது. இந்த மாதிரி தடைகள் அகன்றி தானாகவே எல்லாமே நடந்ததுன்னு சொல்லுவாங்க. அதனால் பித்ருக்கள் ஆத்மாக்கள் நிம்மதியாக அவரவர் பாதையில் செல்ல வேண்டும். அதுதான் அவங்களுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. அதில் நமது முயற்சிங்கிறது இந்த பித்ருதோஷம்ங்கிற வகுப்பு, அதில் உள்ள தியானம். நீங்கள் கண்டிப்பாக இந்த ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்குங்க. அந்த தியானத்தை கற்றுக்கிட்டு நீங்கள் செய்யும்போது உங்களுடைய பித்ருக்களுடைய ஆத்மாக்கள் சாந்தி அடைந்து அவரவர் பயணத்தை தொடர்ந்து செல்லும் போது அவங்களுக்கு பெரிய நிம்மதி, அது மட்டும் இல்லை உங்களுக்கு பெரிய நிம்மதி, அதை விட ரொம்ப முக்கியம் உங்களுடைய சந்ததியினருக்கு அந்த பாரம் குறையும். அதனால் கண்டிப்பாக அந்த வகுப்பில் கலந்துக்குங்க. அதுவும் இந்த முறை இந்த வகுப்பு மகாலய அமாவாசை அன்னைக்கு கரெக்டாக வருது, ஞாயிற்றுக்கிழமை. ஸோ கண்டிப்பாக அது ரொம்ப உகந்த ஒரு நாள் இந்த மாதிரி தியானம் செய்யறதுக்கு. அதனால் தவற விடாமல் கண்டிப்பாக கலந்துக்குங்க, கற்றுக்குங்க. உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் நல்லது பண்ண முடியும்.